நம்ம கடலை பருப்பில் vada சாப்பிட்ருப்போம். ரேஷன் கடை பருப்பில் துவரம் பருப்பில் vada செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதெல்லாம் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்டியாகவும் மேலே செம்ம கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நான் துவரம் பருப்பு ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த துவரம் பருப்பில் தான் ஒரு ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிட்டு அதை வச்சு செஞ்சுருக்கிறேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முறுமுறுன்னு இருக்குங்க, மேலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக ஈவினிங் tea time snacks மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து நான் ரேஷன் கடை துவரம் பருப்பு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து குட்டி குட்டியாக கல், அதோட பழைய பருப்பு, அது குச்சியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து ஒரு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேங்க. இந்த மாதிரி பருப்பு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு வாஷ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கு பருப்பு வந்து எல்லா இடத்துலையும் மாறி மாறி வந்து மூட்டையில் வந்து சாக்கில் வந்து அது மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் டர்ட்டாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ வந்து இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்ட பின்னாடி அதோட நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. நல்லா ஒன்றரை மணி நேரத்தில் நல்லா பருப்பு நல்லா ஊறிடும். ஏன்னா நம்ம இதில் வந்து வேறு எதுவுமே செய்யறதில்ல, சாம்பார்லாம் எப்போவா தானே செய்கிறோம். இது மாதிரி வந்து vada சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதோட ஒன்றரை மணி நேரத்தில் நல்லா வந்து ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். இந்த தண்ணியை சுத்தமாக இருக்காத மாதிரி பார்த்து வடித்து சேர்த்துக்கோங்க. அப்படி தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் vada சுட உடனே vada எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஊற வைக்கிறது கூட ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம், ஒன்றரை மணி நேரத்தில் சூப்பராக ஊறிடும். இப்போ வந்து நான் இது ஒரு தடவை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தேன். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, மசாலா வடைக்கெல்லாம் அது மாதிரி அரைச்சிக்கிறலாம். இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறலாம். இதை தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு சுற்று சுற்றுனா போதும், டக்குன்னு அரைச்சிரும். இப்போ நான் இன்னொரு வாட்டி வேறு இது மிச்சம் உள்ள பருப்புங்களையும் போட்டுடுறேன். இந்த அளவுக்கு வந்து இரநூறு கிராம் பருப்பு இது. இதுக்கு வந்து மொத்தம் எனக்கு பதினஞ்சு vada வந்துச்சுங்க. நீங்கள் வந்து ரொம்ப சின்னதாக போட்டால் அது இருபது கூட வரும். நான் ஒரு அளவுக்கு மீடியம் சைஸாக போட்டேன், அது பதினஞ்சு வந்துச்சு. சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதோட இப்போ இந்த மிச்ச பருப்பையும் போட்டுட்டு நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு சேர்த்துடலாம். இது மாதிரி வந்து க கடலைப்பருப்பு vada துவரம் பருப்பு வந்து ஒன்று ரெண்டுச்சுன்னா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அப்படி பருப்புலாம் மேலே லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கிறதுனால மேலே மூடியில் எப்படியுமே ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பருப்பாவது இது மாதிரி இருந்துடும். அதோட இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு சாம்பார் வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்கள் பாட்டியெல்லாம் சாம்பார் வெங்காயம் போட்டு தான் இந்த vada சுடுவாங்க. ஸோ வந்து நான் இருபத்தஞ்சி சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம வீட்டில் சாம்பார் வெங்காயம் இல்லாட்டிக்கு நார்மல் பல்லாரி வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இது மாதிரி நறுக்கிட்டு இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாத்தையும் நறுக்கிட்டு நம்ம இந்த சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துட்டு அதோட என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் வந்து இஞ்சி இருந்துச்சுன்னா இஞ்சி வந்து ஒரு அரை சைஸ் இஞ்சியும் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா இப்படி இப்படி நல்லா நசுக்கிட்டு போட்டுக்கோங்க. அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கிறலாம். அதோட கொத்தமல்லி இலைகள், கண்டிப்பாக அந்த வடைக்கு கொத்தமல்லி இலைகள் எவ்வளோ போட்டாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளையும் போட்டுக்கிறலாம். ஒரு கால் கப்பு இலைங்க மாதிரி நினச்சிக்கோங்க, அந்த அளவுக்கு போட்டுட்டு ஒரு அரை சைஸ் இஞ்சி சொன்னேன் இல்லையா, அது தோலெல்லாம் நல்லா சீச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி கிரேட்டர் இருந்துச்சுன்னா கிரேட்டர் வச்சு துருவிக்கிறலாம். அதோட ரெண்டு பல்லு பூண்டு, தோலுள்ள பூண்டாக எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இது மாதிரி க்ரஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நல்லாயிருக்கும். பூண்டு ரெண்டு பல்லு போட்டுக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு. சோம்பு தாங்க மெயின் ஹைலைட்டே இந்த வடைக்கு. சோம்பு, அதோட பெருங்காய பொடி மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் பார்த்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. இந்த இதில் வந்து நம்மளுக்கு வடைக்கு வந்து ஊற வைக்கிற டைமிங் தான், மற்றபடி இது வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே இதெல்லாமே செஞ்சிடலாம். வெங்காயம் நறுக்கி இதோட சேர்த்து செய்கிறது தாங்க வேலை. இப்போ இது ஊற வைக்கிறதுக்கெலாம் எந்த வேலையும் இல்லை. இது நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மாவு நம்மளுக்கு வந்து நல்லா காயாமல் இருக்கும். ஓரமாக உள்ள மாவுங்களை எடுத்து வடை தட்டிடலாம். அதோட சின்ன சைஸு கொஞ்சோண்டு மாவு உள்ளக்க வந்து வடை மாவு போட்டு பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அது நல்லா வந்து பொங்கி மேலே வர உடனே நம்ம வந்து வடை தட்டிடலாம். ஒரு குட்டி பால் மாதிரி எடுத்துகிட்டு வடையை தட்டி போட்டுடலாம். எப்போவும் மசாலா வடைக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி போட்டுடலாங்க. நல்லா ஃப்ளேமை ஃபுல்லாக ஹையாக வச்சுட்டு அப்புறமா மீடியம் சைஸ் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு தட்டி போட்டுக்கிறலாம். நீங்கள் வந்து டீ இந்த சைடு வச்சுட்டு இந்த வடையை இந்த சைடு செஞ்சிடலாங்க. அவ்வளோ சுவையான, அதுவும் ரேஷன் பருப்பில் இந்த வடை நம்ம செஞ்சோன்னு சொன்னால் தாங்க நம்புவாங்க, இல்லாட்டிக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம கடலை பருப்பில் செஞ்ச வடை மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க, பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீக்கெண்டுக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுற வேண்டிய ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு துவரம் பருப்பு வடை, அது மட்டும் இல்லை ரேஷன் கடை துவரம் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு பக்கம் போட்டுட்டு அப்புறம் மறுபக்கம் ஒரு நிமிஷம் சென்று அப்படி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வடை வேகணும் இல்லையா, மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து வேக விட்டுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சோம்னா சுவையான வடை ரெடி ஆயிருங்க. நல்ல கலர் வந்து பொன்னிறமாக ஆன பிறகு இதை எடுத்துடலாம். அப்படி நம்மளுக்கு வந்து மேலே வந்து அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆனோடனே தெரிஞ்சிடும், நல்லா வடை வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க நம்மளோட பதினஞ்சு வடை இது மாதிரி நான் சுட்டு எடுத்துட்டேன். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.